எப்பெல்லாம் திமுகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது வருதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு கோமாளித்தனம் பண்ணி அவரை காப்பாற்றக்கூடிய வேலையை bjp யும் ஆளுநரும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் நாம் அடிக்கடி சொல்றோம், இவர்களுக்குள்ள கள்ள கூட்டணி அப்படிங்கிறது உறுதியா இருக்கு அப்படிங்கிறது. இன்னைக்கு சட்டசபைக்குள்ள யார் அந்த சார் அப்படின்னு சட்டையில பொறிச்சுக்கிட்டு அதிமுகவினர் உள்ள போய் தொடை நடுங்க விட்டுருக்காங்க திராவிட மாடலை. காலையிலேயே அதிமுக மாணவர் அமைப்பு சார்பா அண்ணா பல்கலைக்கழக வாசல்ல போராட்டம் நடத்தக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. அங்க காவல்துறையினர் வந்து கைது செய்யறாங்க அப்படின்னா ஸ்டாலினும் உதயநிதியும் பயத்தோட உச்சத்துல இருக்காங்க. திமுகவோட கடைசி ஆட்சி இதுதான் அப்படிங்கிறத இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சோத்துல உப்பு போட்டு திங்க ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு திமுக கூட்டணி கட்சியினர். இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள்ல தொடங்கி இந்த பக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி வரைக்கும் ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அடி மேல அடி வாங்குறார் ஸ்டாலின் அப்படின்னு தான். உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. திமுகவை காப்பாற்றக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் ரேபிஸ்ட் ஞானசேகரனை காப்பாற்றக்கூடிய வேலையவும் திமுக செய்து, மறுபக்கம் யார் அந்த சார், அந்த சார் இன்னைக்கு சிக்குவார் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியான தகவல்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் கருத்து எழுதுபவர்லாம் பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் தான் அந்த சாரா, மா சுப்பிரமணியனோட மகன் தான் அந்த சாரா, இப்படிதான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆதாரம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம பேசணும் அப்படின்னா வீடியோ வாரியாக நம்ம பேசணும் அப்படின்னா அது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒன்றா மாறிடும். ஏன்னா தரவுகள் இல்லாமல் நாம் பேசக்கூடாது. ஆனால் மக்கள் மனசில் ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. மா சுப்பிரமணியத்தோட மௌனம் அப்படிங்கிறது சம்மதம், நான் தான் அந்த சார், இல்லை என் மகன் தான் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு தான் சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க. நீ எந்த நியூஸ் சேனலோட சமூக வலைதள பக்கத்தை போய் பார்த்தாலும் சரி, அதில் பின்னூட்டங்கள் எல்லாத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் தான் அந்த சாரா, இல்லை அவரோட மகன் தான் அந்த சாரா, இப்படி மா சுப்பிரமணியத்தை நோக்கியே தான் கேள்விகள் அப்படிங்கிறத எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இதில் யார் அந்த சார் அப்படிங்கிறது இல்லவே இல்லை, ஒரே ஒரு அக்யூஸ்டு தான் அந்த சார் அப்படிங்கிறவரு ஒரு கற்பனை கதாபாத்திரம். சார் அப்படின்னு யாருமே அங்க இல்லை. சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் வந்து அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக வெறும் போனை வச்சு பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சிட்டி கமிஷனர் அப்படியே நீட்டி முழகினார். இப்ப அவரோட முகத்திரை அப்படிங்கிறதும் கிழிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா விசாரணை குழுல ஆஜரான அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவி நிச்சயமா ஞானசேகரன் செல்போன்ல பேசினார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்காரு. இப்ப கமிஷனர் முகரே எங்க வச்சுப்பாரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லையா? ஏன்னா அவரோட ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னா ஏன் அவன் இன்னொரு ஃபோனை வச்சிருக்க கூடாது? இந்த அடிப்படை அறிவு அப்படிங்கிறது இருந்தாலே போதும்ல. அவன் எப்பவும் பயன்படுத்தக்கூடிய ஃபோனை ஃப்ளைட் மோடில் வச்சுட்டு இந்த மாதிரியான கேவலப்பட்ட காரியங்களை செய்யறதுக்கும் பணக்காரர்களுக்கோ இல்லை மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கோ கூட்டி கொடுக்குற வேலைகளை செய்யறதுக்காக தனியாக இன்னொரு செல்போன் ஏன் வச்சிருந்திருக்க கூடாது? அந்த செல்போனில் கூட அந்த சார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம்ல. இது மாதிரியான அடிப்படை சந்தேகங்கள். இதுக்கு நம்ம ஐபிஎஸ் படிச்சுட்டு வரணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு பெண் மேலே அக்கறை இருந்தாலே, மக்கள் மேலே அக்கறை இருந்தாலே இந்த மாதிரியான கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா ரொம்ப இயல்பாகவே வரும். அதை கூட விட்டுட்டு அந்த சார் யாரு அப்படிங்கிறது வெளியில வந்துருச்சுன்னா திமுகவோட நாத்தம் குடலை பிடிங்கிறோம். ஏற்கனவே திமுக செத்துக்கிட்டு இருக்கு, இப்ப புழு வைக்க ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கு மேல வந்து நார ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள்லயே டிக்ளேர் பண்றீங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அவன் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கான். திமுக வந்து தான் அவனை இப்போ திறந்து விட்டு போய் ஊர் மேடான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இன்னைக்கு அவனை வாரண்ட் எடுத்து வச்சிருக்கீங்க, விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அவன் வீட்டில் ரைடு நடத்துனீங்க, அங்கே வந்து லேப்டாப் சிக்கிச்சு, அங்கே வந்து பெட்டி பெட்டியாக ஆவணங்கள் சிக்கிச்சு. இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இல்லை? எங்க கேட்குறவன் என்ன பெட்டி பெட்டியாக ஒரு ரேபிஸ்ட்கிட்ட என்னங்க பெட்டி பெட்டியாக ஆவணம்? என்ன எழுதியா வச்சிருக்க போகிறான் இத்தனாம் தேதி இந்த பெண்ணை, ஏன்னா டைரியா எழுதி வச்சிருக்கான் அவன், பெட்டி பெட்டியாக ஆவணம். இதெல்லாம் வந்து சும்மா நியூஸில் பரபரப்பாக்கி விட்டு பின்னாடி இருக்கக்கூடிய எவனோ திருப்பூரில் ஒருத்தன் சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒரு அப்பாவியை பலி கொடுத்துட்டு மேட்ரை முடிச்சிட வேண்டியதான். யார் அந்த சார் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் வெளியில் வராது அப்படிங்கிற மாதிரி தானே. லேப்டாப் கைப்பற்றப்பட்டுச்சா? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் என்னைக்கு கைது செய்யப்பட்டான், என்னைக்கு அவன் வீட்டில் போய் நீங்கள் லேப்டாப் எடுத்துறீங்க, அதில் ஏதாவது இருக்குமா? என்னங்க மக்களை ஏமாத்துறதுக்காக இவ்வளவு கேவலங்கட்ட கூத்தலாமா அடிப்பீங்க? அவன் கைது செய்யப்பட்ட அன்னையிலேருந்து லேப்டாப் அவன் வீட்டில் கிடச்சி அதில் இருக்கக்கூடிய தரவுகள்லாம் அழிக்கப்பட்டிருக்கும்ல. முதல் நாளே அவனை கைது செஞ்சு விசாரணை பண்ணிட்டு வெளியில் விட்டுருக்கீங்க. அவன் ஏதாவது லேப்டாப்பில் வச்சிருப்பானா? சந்தேக பார்வை நம்ம மேலே வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்மளை விட மாட்டாங்க, அதனால லேப்டாப்லலாம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டு தள்ளிட்டு போயிருக்கலாம்ல. சும்மா நாங்கள் லேப்டாப் எடுத்தோம், பெட்டி பெட்டி ஆவணம் எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் கண் துடைப்பு. இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. முட்டு கொடுத்த கமிஷனர் இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் அமைதி காத்துட்டார். இதுக்கு மேலே வாயை திறந்து பேச முடியாது, திமுகவை காப்பாற்றலாம் முடியாது, மக்கள் கலட்டிக்கிட்டு அடிக்க தயாராகிட்டாங்க, வேற வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். 5 வருஷமா இந்த 4 வருஷமா மக்களை என்ன பாடுபடுத்துனீங்க? மீதி இருக்க வருடங்கள்ல நாட்கள் எண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு திமுகவுக்கு. திமுகவோட நாட்கள் எண்ணப்படுது. நான் சொல்றேன், இதான் உண்மை. பப்ளிக்ல போய் கேட்டு பாருங்க, காரி துப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு தான் நடக்குது ஆட்சி அப்படிங்கிறது. அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு வேணா 200 ரூபாய் எடுபடிகளை வச்சுக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். செந்தில்வேல் மாதிரி, முக்தார் மாதிரி, நக்கீரன் கோபால் மாதிரி 4 RS Bharathi ஊடகங்களை வச்சுக்கிட்டு நீங்க வேணா கூப்பாடு போட்டுக்கலாம். இந்த நக்கீரன் கோபால் இப்பதான் வெளியில வந்திருக்காப்புல. அவனெல்லாம் கொன்னுடணும் அந்த நாயை.
இந்த நாயை கொன்னுடணும். பார்த்துங்க உனக்கு எவ்வளோ வக்கர புத்தின்னு. கிடைச்ச ஒருத்தனையும் கொன்னுட்டு இந்த விசாரணையை விட்டுறணும். யார் அந்த சாருங்கிறது வெளில வரக்கூடாது. உண்மையிலேயே கோபால் சோத்தெல்லாம் உப்பு இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. முதல்ல சோறு தானா அதுன்னே எனக்கு தெரியலங்க, சந்தேகமாக இருக்கு. நேரம் இது அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா 300 வீடியோக்கள், 400 வீடியோக்கள். அந்த நாய் கதற கதற பல பெண்களை சீரழிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி 4 அதிமுக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லி கண்ட கடையதையும் கழுவி ஊற்றிருப்பான். ஆதாரம்லாம் தேவையில்லை, கோர்ட்டில் போய் வேணா நான் சொல்லியிருக்கேன், நீ வேணா போய் நிரூபின்றாங்க. பகிரங்கமாக பார்த்துருப்பீங்க. நக்கீரன் கோபால்லாம் ஒரு மனிதமாகவே என்னால் ஏற்றுக்க முடியாது. மனித பிறவியே இல்லை, மனித குல விரோதிகள், பத்திரிகை அப்படிங்கிற பேரில் வேற வேலை செய்யக்கூடிய நபர்கள். இப்போ அப்படியே எல்லாரும் மூஞ்சில துப்பிட்டாங்க, எங்கடா போன நீனு அப்படின்னு. அதனால அப்படியே வந்துட்டார் முருகிட்டு. அவனை போட்டு தள்ளிடணுங்க, அவனெல்லாம் சுட்டுடணுங்க. அவனை சுட்டுட்டு மீதி விசாரணை யார் உங்க அப்பாவா பண்ணுவாரு? அப்படியே முடிச்சு விட்டுறணும். அவனை கொன்னுட்டா திமுகவோட அப்படியே பாலா இருந்தேனாரு ஓடிடும். அப்படியே சைலேந்திர பாபு கதையா. அண்ணா அப்பா மூட்டு விடுறீங்க நீங்களாம். உண்மையிலேயே வேதனையோட உச்சம்டா சாமி நீங்களாம். நீங்களாம் இந்த மனித குல பிறவிகளே கிடையாது, இந்த உலகத்திலேயே வாழ தகுதியற்றவர்கள் நீங்களாம். பத்திரிகை நடத்துறதை விட்டுட்டு மிச்ச மீதி காலத்தில் ஏதாவது உருப்படியான வேலை இருந்தால் பார்த்து பொழைக்கிறது தான் கோபாலுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் மா சுப்பிரமணியன் வாயை திறக்கலை, முதலமைச்சர் வாயை திறக்கல, உதயநிதி ஸ்டாலின் வாயை திறக்கல. இந்த மீடியாக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட உண்மையிலேயே வெக்கமே இல்லைங்க. எத்தனை இடத்துல முதலமைச்சர் போறாரு, கண்ணாடி பாலம் திறக்க போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன்னு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ட்ராமாலாம் பண்ணிட்டு சுத்துறாங்க. மைக்கு போட்டு கேட்கறது, Anna University யில் இப்படி ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, மைக்கு போட்டு கேட்க வேண்டியதானே. சும்மா அப்படியே மிரட்டிய ஸ்டாலின் மிரண்ட மோடி அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் மாறுறீங்க. நீங்களே கள்ள கூட்டணி தான். திமுகவுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ, மக்கள் முன்னாடி சிக்கி செருப்படி வாங்க வேண்டிய நிலைமை வருதோ, ஒரு படத்துல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலைநகரம் படம்னு நினைக்கிறேன், மகனே சென்னைக்கு போற, நீ சிக்கி சின்னாபின்னப்பட்டு செருப்படி வாங்கக்கூடிய நிலைமை வரும், கபால்னு இந்த பெட்டியை திறந்து பார், இது உனக்கு கை கொடுக்குமா தெரியுமா? அப்படிதான் bjp இவங்களுக்கு. எப்பெல்லாம் மக்கள்கிட்ட செருப்படி வாங்க வேண்டிய நிலைமை வருதோ அப்போ bjp கிட்ட போய் பார்த்து முடிச்சு விடுங்க அப்படின்றவாங்க. உடனே அவங்க சாட்டை எடுத்து அடிச்சுக்குவாங்க. இது வைரலாக்கப்படும், இது மறைக்கப்படும். இன்னைக்கு ஆளுநர் உள்ள போன உடனே தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு 3 நிமிஷத்துல வெளிநடப்பு பண்ணிட்டாராம். இவங்க சட்டசபை கூட்டத்தொடர் நடத்துறதே பெரிய அதிசயம், அங்க போயிட்டு வெளிநடப்பு. அதிமுகவினர் இந்த anna university விஷயத்தை பேசணும் அப்படின்னதுக்கு அதை குரல் கொடுத்ததுக்கு உடனே முடியல, அவங்களும் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. இவங்க எப்படி தெரியுங்களா இதை மாத்துவாங்க? ஆளுநர் வழியில் வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி. இன்னமும் bjp க்கும் அதிமுகவுக்கும் கள்ளக்கூட்டு, இப்படிதான் நம்ம மீடியாக்கள் வாந்தி எடுத்து வைப்பானுங்க. ஆனா திமுகவுக்கும் bjp க்கும் இருக்கக்கூடிய கள்ள கூட்டணியை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க. மனித குலத்தின் விரோதிகள் அப்படிங்கிறவங்க. இப்போ இந்த anna university மேட்ரு இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில மாணவி செப்டி டேங்கில் விழுந்து இறந்துருக்காங்க. இதை என்ன கதைன்னு சொல்றது சொல்லுங்க.
3 லட்ச ரூபா நஷ்டஈடு. எது எப்படி குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம், கழிவு நீர் தொட்டியில் ஒரு மாணவி விழுந்து செத்தா 3 லட்சம். அதை தூக்கி மூஞ்சில கடாசிட்டு போயிடுச்சு அந்த அம்மா. காசு இருந்தால் என்னத்தை வேணாலும் விலைக்கு வாங்கிடுவீங்களா? உங்கள் காசால் விலைக்கு வாங்க முடியாத விஷயங்கள் மானம், ரோசம், சூடு, சுரணைன்னு நிறையா இருக்குது. அது திமுக காரங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறதால மற்ற எல்லாத்துக்கிட்டையுமே இருக்காது அப்படின்லாம் நீங்கள் குறைச்சி மக்களை மதிப்பிடாதீங்க. 2026 நிச்சயமாக உங்களுக்கு ஆப்பு அடிக்கப்படும். திமுகவோட நாட்கள் எண்ணப்படுது, அதில் எந்த விதமான மாற்றம் அப்படிங்கிறதும் இல்லை. இந்த மாதிரி ஆளுநர் வந்து திமுகவுக்கு உதவி செய்கிறது, திமுக எப்போ வேணாலும் பிரச்சனைக்குள்ள மாட்டினா ஆளுநர் தான் உதவி செய்வார். மனோபாலா மாதிரி வருவார், அங்கேருந்து வந்துட்டு அவர் பாட்டே கிளம்பி ஏதாவது பஞ்சாயத்தை பண்ணிட்டு போயிடுவார். இவங்க அதை வச்சே 4 நாள் ஓட்டிடுவாங்க. சட்டசபையில் என்ன சட்டசபையாக நடக்குது? கருணாநிதி புகழ் பாடவும், ஸ்டாலின் புகழ் பாடவும், உதயநிதி புகழ் பாடவும், இது சட்டசபையா? இது மக்கள் பிரச்சனை எங்கேயாவது பேசப்படுதா? பேசப்படுறதே இல்லை. இப்போ எவனோ திருப்பூரில் ஒருத்தன் சிக்கியிருக்கான்னு விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த கட்டத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த எப்படி இருந்தாலும் பல மாணவிகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது பறி போயிருக்கு. இதுதான் ஒரு பெண்ணிய காவலர்கள் அப்படின்னு தங்களை தாங்களே காட்டிக்கக்கூடியவர்கள் அதே பெண்கள் விவகாரத்தில் சிக்கி செருப்படிப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. காத்திருப்போம் அந்த நாளுக்காக.